காருக்குள்ள வருதா?
விரிவுரையாளராக, சிரேஷ்ட விரிவுரையாளராக, துறை தலைவராக, பீடாதிபதியாக அடைந்து அன்னாருடைய பூத உடலுக்கு கிழக்கு பல்கலைக்கழக சமூகம் அஞ்சலி செலுத்துகின்ற இந்த வேளையிலே.
Of service, scholarship, and humility. His absence will be deeply felt, but his legacy will continue to inspire future generations.
அமரர் பேராசிரியர் மா செல்வராஜா சார் அவர்களின் இறுதி நிகழ்வில் இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், அன்னாரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்தனாக. உண்மையில் பேராசிரியர் மா செல்வராஜா சார் அவர்களை நான் உயர்தரம் சிவானந்தா வித்தியாலயத்தில் படிக்கும்போது அவர் அதிபராக கடமையாற்றிய காலத்திலிருந்து நான் அறிவேன். நான் படிக்கும்போது பார்த்த பாடசாலை அதிபர்களில் பேரா பேராசிரியர் செல்வராஜா சார் அவர்கள் மிகவும் கண்ணியமான கண்டிப்பான ஒரு அதிபராக கடமையாற்றினார். காலையில் மாணவர்கள் பாடசாலைக்கு வரும்போது வாசலில் நின்று அனைவரும் வரும் முறையை பார்ப்பார். அவருடைய ஆடை, அவருடைய நடத்தை, தலைமயிர், தலைமுடி எவ்வாறு அமைகின்றது என்று அந்த இடத்திலேயே அவர் கண்டிப்பாக சொல்வார், நாளை வரும்போது இப்படித்தான் வர வேண்டும் என்று. அதே போன்று பாடசாலை முடிவடைந்ததும் சகல மாணவர்களும் ஒழுங்காக அவர் முன்னாலேயே செல்ல வேண்டும். செல்லும் போதும் மாணவர்கள் எவ்வாறு செல்கிறார்கள் என்று பார்ப்பார். அந்த இடத்திலும் கண்டிப்பாக சொல்வார், நாளை வரும்போது இவ்வாறு தான் பாடசாலைக்கு வர வேண்டும். அப்படியான ஒரு கண்டிப்பான அதிபர், ஆசிரியர் எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இணைந்ததிலிருந்து விரிவுரையாளராக, சிரேஷ்ட விரிவுரையாளராக, பீடத்தி த தர துறை தலைவராக, பீடாதிபதியாக தான் ஓய்வு பெற்ற பின்னர் எங்களுடைய பேரவையின் உறுப்பினராக இருந்த கால தொடக்கம் எனக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் எனது நிர்வாக நடவடிக்கைகள் காரணமாக ஏற்படும் சிக்கல்களுக்கு பல்வேறு இடங்களில் எனக்கு ஆலோசனை வழங்கி என்னை உரிய தீர்மானங்கள் எடுப்பதற்கு உதவி இருக்கின்றார். மேலும் வேந்தராக கடமையாற்றிய காலப்பகுதியில் எங்களது கிழக்கு பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாக்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு தன்னாலான முழு ஒத்துழைப்பையும் நல்கி எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி சிறந்த முறையிலே எங்களுடைய பல்கலைக்கழக நடவடிக்கைகள் செல்வதற்கு உறுதுணையாக இருந்து செயற்பட்டார். அன்னாரின் இறுதி இழப்பு நேற்று காலையில் அதிகாலையிலேயே பேராசிரியர் சதானந்தன் அவர்கள் கூறிய போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். சார், இங்கே ஒரு பல்கலைக்கழக ஊழியராக மாத்திரமன்றி ஏதோ ஒரு வகையில் எனக்கு உறவினராகவும் இருக்கின்றார். அந்த அடிப்படையில் நான் நல்ல உறவினரோடு பழகுவது போன்று தான் நான் சாருடன் பழகி இருக்கின்றேன். இந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் ஆற்றிய சிறப்பான அம்சங்கள் மூலம் பல்கலைக்கழகம் ஒரு அவருடைய துறை மாத்திரமல்ல, பீடம் மாத்திரமல்ல, பல்கலைக்கழகமும் ஒரு சிறந்த நிலைக்கு கொண்டு சென்றது என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்னாரின் இழப்பு ஒரு தாங்க முடியாத ஒன்று. அன்னாரின் சிறப்பால் ஏற்பட்ட துயரத்துக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்ததோடு கிழக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பாக அனைவருக்கும் அந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர், பிரதி உபவேந்தர், பீடாதிபதிகள், கல்விசார் மற்றும் கல்விசாரா உத்தியோகஸ்தர்கள், வேந்தருடைய ம மறைவினால் துயருற்று வந்திருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை. ஒவ்வொரு முறையும் என்னை காணுகின்ற பொழுது அவர் கேட்பார், சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்திலே வேறு என்னெல்லாம் நாங்கள் செய்ய முடியும்? இன்முகமும் இனிமையான பேச்சும் வழிநடத்தலும் வழிகாட்டலும் அவருடைய ஆசீர்வாதமும் எங்களுடைய சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்திலே கலை கலாசாரம் சார்ந்த விடயங்களுடன் இணைந்ததாக மாணவர்களுக்கான மிகவும் அன்பானவர், மிகவும் நல்லவர். The purpose of education is to replace an empty mind with an open mind. கல்வியின் நோக்கம் நிறைவு பெற வேண்டும். விசேடமாக சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தினுடைய மாணவர்களுக்கும் அங்கே பணிபுரிகின்ற விரிவுரையாளர்கள் மற்றும் அவருடைய ஆன்மீக பணியிலும் எங்களை அவர் இணைத்துக் கொண்டிருக்கின்றார். பல தடவைகளில் நான் ராமகிருஷ்ண மிஷனுக்கு சென்ற நேரங்களிலெல்லாம் நான் சாரை கண்டிருக்கின்றேன். அங்கிருக்கின்ற பொழுதெல்லாம்.
நோக்குகளில் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் நேர காலம் கருதி எங்களுடைய பல்கலைக்கழகம் சார் பணிகளில் அவர் கொண்டிருந்த ஈடுபாடு தொடர்பாக கலை கலாசார பீடத்தின் பீடாதிபதி என்ற வகையில் அவர் தொடர்பாக நேர காலம் கருதி மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். பேராசிரியர் செல்வராஜா சார் அவர்கள் கிழக்கிலங்கையின் சமூக எதிர்பார்ப்பையும் கால பணியையும் கருத்தில் கொண்டு கல்வியியலை பொது கலைமானி பட்டத்திற்காக முதன் முதல் அறிமுகம் செய்தவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை கலாசார பீடத்தில். இந்த பீடத்திலே கல்வியியல் ஒரு பாடமாக ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் அவை நான்கு வருடங்களை கொண்ட ஒரு விசேட கற்கை நெறியாக ஆரம்பித்தவரும் அவர்தான். அந்த அடிப்படையில் பட்ட பயில்நெறிகளை ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த சூழலில் அது ஒரு கற்கைகள் புலமாகவே இயங்கி வந்த கல்வி புலத்தினை ஒரு துறையாக உருவாக்கிய ஒரு பெரும் மதிப்புக்குரியவர் பேராசிரியர் அவர்கள். பேராசிரியர் தனக்குள்ள புலமைத்துவத்தையும் ஆளுமையையும் பயன்படுத்தி கொண்டு கல்வி கல்விமானி பட்டம், கல்வியில் முதுமானி பட்டம், கல்வியில் முது தத்துவமானி பட்டம், கல்வியில் கலாநிதி பட்டம் என பல்வேறு வகையான பட்ட பயில்நெறிகளை ஆரம்பித்து அவற்றினை மிக வெற்றிகரமாக சமூகத்துக்கு கொடுத்தவர்களில் மிக முதன்மையான ஒரு பெரும் புலமைத்துவமிக்கவர். அந்த பேராசிரியர் அவர்கள் கொண்டிருந்த வேட்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அபிவிருத்தி, அதனோடு சார்ந்த ஏனைய செயற்பாடுகள் யாவும் ஒரு முன்னோக்கிய பாதையில் செல்ல வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கு அவருக்கு இருந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே கிழக்கிலங்கை சமூகத்தினுடைய எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்யும் பொருட்டு சீடா என்கின்ற ஒரு செயற்திட்டத்துக்கு பொறுப்பாக இருந்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஒரு பயிற்சியினை வழங்குவதற்கான ஒரு நிலையத்தினை ஆரம்பித்திருந்தார். அந்த அடிப்படையிலே பேராசிரியர் அவர்கள் கல்வி பிள்ளை நுழை பிள்ளை நலத்துறையினுடைய தலைவராகவும், கலை கலாசார பீடத்தினுடைய துறை பீடாதிபதியாகவும், பதில் உபவேந்தராகவும், பேரவை உறுப்பினராக பேரவை உறுப்பினராகவும், அதே போன்று தற்சமயம் வேந்தராகவும் இருந்திருக்கக்கூடிய இந்த சூழலிலே கல்வித்துறை சார்ந்த அத்தனை பதவிகளையும் வகித்து அவரினுடைய தூர நோக்கும் அவரினுடைய எதிர்பார்ப்பும் நிறைவேறுகின்ற இந்த சூழலிலே அவர் ஒரு வேந்தராக மரணித்திருப்பது அவரினுடைய ஆத்மா உண்மையிலே இந்த பல்கலைக்கழகத்தை நேசித்திருக்கின்றது என்பதற்குரிய மிக முக்கியமான ஒரு அடையாளமாக நான் அதை கருதுகின்றேன். அந்த அடிப்படையிலே பேராசிரியர் அவர்களினுடைய பணி இன்று கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கும் அதில் இருக்கக்கூடிய ஒரு பீடமான கலை கலாசார பீடத்திற்கும் கல்வித்துறைக்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பினை நான் நினைக்கின்றேன் அவற்றினை ஈடு செய்ய முடியாத ஒரு பணி. இனிவருங்காலங்களில் ஒருவர் இறந்து இருந்து இறந்திருக்கக்கூடிய சூழலில்தான் ஒருவருடைய பெரும் பணி மதிப்பிடப்படுகின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி பிள்ளை நலத்துறையினுடைய அத்தனை இளம் விரிவுரையாளர்களும் அவரால் உருவாக்கப்பட்டவர்கள். அவரால் உருவாக்கப்பட்ட துறையிலே அவர்கள் இருந்து பணிபுரிவது அவரினுடைய தூர நோக்கிற்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி என்று நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையிலே பீடாதிபதி என்ற வகையில் அன்னாரினுடைய குடும்பத்திற்கு மீண்டும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
As Chancellor, he gave always his best, many of us, to continue his duties in our lives.
பணியை தொடர்ந்து இது நாங்கள் பெரும் நிகழ்வுகளை கருத்துக்களை முக்கியமாக காலத்திலே கவனமாக.
பதிச்சரை பதிச்சரை.